அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் நாம் வள்ளல் பெருமானின் வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக பார்த்தோம். இன்றைய வீடியோவில் நாம் வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வை பற்றி அவர் என்ன கூறியிருக்கிறார், மேலும் வள்ளல் பெருமானின் பன்முக ஞானம் மற்றும் அவருடைய பலவற்றில் முதன்மையும் தனிச்சிறப்பும் அப்படின்ற தலைப்பில் அவருடைய சிறப்புகளையும் பன்முகத்தன்மையையும் நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரணமில்லா பெருவாழ்வு. சன்மார்க்கத்தின் முடிவு சாகாது இருப்பதே. சாகாதவனே சன்மார்க்கி என்பது வள்ளல் பெருமானாரின் உபதேசம். என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம்தானே. துஞ்சாத நிலையொன்று சுத்த சன்மார்க்க சூழலில் உண்டது சொல்லளவன்றே. அதாவது துஞ்சாத நிலையொன்று சுத்த சன்மார்க்க சூழலில் உண்டது சொல் அளவன்றே என்பவை வள்ளல் பெருமானின் திருவாக்குகள். பெருமானார் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்னும் மூவகை தேக சித்தியையும் பெற்றவர்கள். தேக சித்தி பெற்றோர் உடம்புகள் நிலத்தில் வீழா, அவை வெளியாய் அருளில் கலக்கும். அவர்கள் இறைவனோடு இரண்டறக் கலப்பர். அவர்களுக்கு இனி பிறப்பு என்பது இல்லை. பிறந்த பிறப்பாகிய இப்பிறப்பே இறுதி பிறப்பு. இப்பிறவியில் பெற்ற இத்தேகமே இறுதி தேகம். இனி ஒரு தேகம் எடுப்பதில்லை. இதுவே நித்திய தேகம். நித்திய தேகம் பெற்ற வள்ளல் பெருமானார் ஸ்ரீமுக ஆண்டு தைத்திங்கள் 19ஆம் நாள் 30/1/1874 வெள்ளிக்கிழமை இரவு 15 நாழிகைக்கு, அதாவது 12 மணிக்கு சித்திவளாக திருமாளிகையின் தமது திரு அறையில் அருட்பெரும் ஜோதி ஆனார்கள்.
அருட்பெரும் ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிர் ஆதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோளாலே பிறர் இயற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாத தேகம் வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவென நீர் நினையாதீர் உலகீர் எந்தை அருட்பெரும் ஜோதி இறைவனைச் சார்வீரே. எல்லா உலகமும் என் வசம் ஆயின, எல்லா உயிர்களும் என் உயிர் ஆயின, எல்லா ஞானமும் என் ஞானம் ஆயின, எல்லா வித்தையும் என் வித்தை ஆயின, எல்லா போகமும் என் போகம் ஆயின, எல்லா இன்பமும் என் இன்பம் ஆயின. எல்லாம் வல்ல சிற்றம்பலத்து என் அப்பர் எல்லாம் நல்கி என் உள்ளத்தில் உள்ளாரே. பெற்றேன் என்றும் இறவாமை பேதம் தவிர்ந்தே இறைவன் எனை உற்றே கலந்தான் நான் அவனை உற்றே கலந்தேன் ஒன்றானோம். எற்றே அடியேன் செய்த தவம் யாரே புரிந்தார் இன்னமுதம் உற்றே உலகீர் நீவிரெல்லாம் வாழ்க வாழ்க துணி அற்றே. நானே தவம் புரிந்தேன் நம் பெருமான் நல்லருளால் நானே அருட்சக்தி நாடடைந்தேன் நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன் இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. நோவாது எனைப்போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாவா வரம் எனைப்போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை எனைப்போல் பெற்றவரும் எவ்வுலகில் யார் உளர் சற்றே நீ அறை. வள்ளல் பெருமானரின் பன்முக ஞானம். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, மரணமில்லா பெருவாழ்வை பற்றி வள்ளல் பெருமான், அதாவது அவர் மரணமில்லா பெருவாழ்வில் வந்து சுத்த தேகம். சுத்த தேகம்னா நிழல் வந்து கீழேயே படாது. சுத்த தேகம் பெற்றவங்களுடைய இது வந்து அடுத்த பிறப்புன்றது இல்லை, நித்திய தேகம். அது அவரே வந்து அருட்பால என்னென்ன சொன்னார்ன்றதை படித்தேன் நான். அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசுன்னு ஆரம்பித்து அவர் இத்தனை விதமாக வந்து பல இடங்களில் வந்து அவர் அருட்பெரும் ஜோதியாகி அந்த உயர்ந்த நிலையை அடைந்துட்டதாக அவர் சொன்னதை தான் நான் இப்போ இது வரைக்கும் படித்தேன். இப்போ வள்ளல் பெருமானின் பன்முக ஞானம் அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
வள்ளல் பெருமானார் நூலாசிரியரும் உரையாசிரியரும் போதகாசிரியரும் ஞானாசிரியரும் ஆதலோடு பதிப்பாசிரியரும் பத்திரிகா ஆசிரியரும் ஆவார். இவ்வாறு பல்வகை ஆசிரியராய் விளங்கியதோடு வியாக்கியான கர்த்தராய், சித்த மருத்துவராய், சீர்திருத்தவாதியாய், அருட்கவிராயராய், இவை அத்தனைக்கும் மேலாக அருட்பெரும் ஜோதியாய் விளங்கினார். நூலாசிரியர். மனுமுறை கண்டவாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூல்களை இயற்றிய நூலாசிரியர். உரையாசிரியர். ஒளிவில் ஒடுக்கப் பாயிர விருத்தி, தொண்டை மண்டல சதகத்தின் கடவுள் வாழ்த்துப் பாடல் உரை முதலியவற்றை செய்தமையால் உரையாசிரியர். பதிப்பாசிரியர். ஒளிவில் ஒடுக்க பாயிர விருத்தி, தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை ஆகியவற்றை பதிப்பித்தமையால் பதிப்பாசிரியர். பத்திரிகா ஆசிரியர். சன்மார்க்க விவேக விருத்தி என்னும் பத்திரிகையை தொடங்கியதன் வழியாக பத்திரிகா ஆசிரியர். போதகாசிரியர். தொழுவூர் வேலாயுத முதலியார், இறுக்கம் ரத்தின முதலியார், நரசிங்கபுரம் வீராசாமி முதலியார், கிரியாயோக சாதகராகிய பண்டார ஆறுமுக ஐயா, பொன்னேரி சுந்தரம்பிள்ளை, காயாறு ஞானசுந்தர ஐயர் ஆகிய பலருக்கும் பாடம் சொன்னமையால் போதகாசிரியர். ஞான ஆசிரியர். திருவருள் ஞானத்தை அனைவருக்கும் வாரி வழங்கியமையால் ஞான ஆசிரியர். வியாக்கியான கர்த்தர். உலகெல்லாம் என்னும் மெய்மொழி பொருள் விளக்கம், தமிழ் என்னும் சொல்லுக்கு இட்ட உரை முதலிய வியாக்கியானங்களை செய்தமையால் வியாக்கியான கர்த்தர். சித்த மருத்துவர். தாமே பல மருந்துகளை செய்து பணியாளர் பலருக்கும் கொடுத்து நோய் தீர்ந்ததோடு அன்றி சிலருக்கு கடித வாயிலாக மருந்து எழுதியது, மருந்து சரக்குகளின் குண அட்டவணை எழுதியது ஆகியவற்றால் சித்த மருத்துவர். மருத்துவத்தோடு அன்றி ரசவாதத்திலும் பெருமானார் வல்லவர். வைத்தியம், வாதம், யோகம், ஞானம் இவை ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. நம் நாட்டு சித்தர்கள் இவற்றில் வல்லவர்கள். பெருமானாரும் வல்லவர். பொன் செய்யும் வகையை இறைவன் தமக்கு உணர்த்தினான் என பெருமானார் ஒரு பாடலில் கூறுகின்றார். இந்நூலுள் ரசவாதம் என்ற உபதேசக் குறிப்பையும் பொன் விளைவு என்ற திருமுகத்தையும் காண்க. இறுக்கம் இரத்தின முதலியாருக்கு வரைந்த வேறொரு திருமுகத்தில் தற்காலம் ஒரு வகை முயற்சி நிமித்தம் சுமார் 30 வராகநடை பொன் வேண்டுவது, அவை நஷ்டமாகாது விருத்தியே ஆகும், இவையும் சிவபுண்ணியம் பற்றியே என்று எழுதியதும் உண்டு. பொன் செய்யும் ஆற்றலை ஒரு பேறாகவே பெருமானார் கூறுகின்றார்.
சீர்திருத்தவாதி. இன்று துறைதோறும் துறைதோறும் தோன்றியுள்ள சீர்திருத்தங்களுக்கு வித்திட்டவர் வள்ளற் பெருமானாரே. சென்ற 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் இவ் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் சைவ சமயத்தில் பல சீர்திருத்தங்கள் தோன்றின. சீர்திருத்தச் சைவம் என்றொன்று தோன்றிற்று. சீர்திருத்த சைவம் தோன்றுவதற்கு காரணம் பெருமானாரே. பெருமானாரின் சமரச சுத்த சன்மார்க்கம் சீர்திருத்த சைவம் தோன்றுவது எங்கே? சமயத்துறையில் மட்டுமின்றி சமூக வாழ்விலும் பெரும் மாறுதல்களும் சீர்திருத்தங்களும் பெருமானாரால் ஏற்பட்டன. இதுவரை உலகில் தோன்றிய சீர்திருத்தவாதிகளுள் தமக்கு ஒப்பும் உயர்வும் அற்றவர் பெருமானாரே. சீர்திருத்தத்தில் பெருமானாரை யாருக்கும் பின்னிற்பவர் இரண்டாமவர் அல்லர். பெருமானார் கூறிய சீர்திருத்தங்கள் பல இதுவரை யாராலும் கூறப்பெறாதவை. சீர்திருத்த வானில் பெருமானார் ஓர் சூரியன். அவரை எட்டிப் பிடித்தல் இயலாது. எடுத்துக்காட்டாக ஒன்று கூறுவோம். கணவன் இறந்தால் மனைவி தாலி அறுக்க வேண்டாம் என்பது பெருமானார் கூறிய சீர்திருத்தங்களில் ஒன்று. இத்தகைய சீர்திருத்தங்களை சொன்னவர் வேறு யார்? பெருமானார் சாதாரண சீர்திருத்தவாதி அல்லர். சீர்திருத்தவாதிகளுக்கு எல்லாம் சீர்திருத்தவாதி. அருட்கவிஞர். வள்ளல் பெருமானார் அருட்கவிஞர் என்பதை பலவாறு எடுத்துச் சொல்லவும் வேண்டுமோ? அதற்கு அவர் அருளிய திரு அருட்பா ஒன்று போதாதா? அருள்ஞானி. வள்ளல் பெருமானார் அருள்ஞானி என்பதற்கும் பற்பல பகர்தல் வேண்டுமோ? திரு அருட்பிரகாச வள்ளலார் என்று அவர் பெற்ற பேர் ஒன்றும் போதாதோ? பொதுவாக நூல் செய்ய வல்லோர் உரை செய்ய வல்லவராயிருப்பதில்லை. உரை செய்ய வல்லார் நூல் செய்ய வல்லாராய் இருப்பதில்லை. செய்யுள் வல்லார் உரைநடை வல்லாராய் இருப்பது இல்லை. உரைநடை வல்லார் செய்யுள் வல்லாராய் இருப்பதில்லை. இயல் வல்லார் இசை வல்லாராக இருப்பதில்லை. இசை வல்லார் இயல் வல்லாராக இருப்பதில்லை. இலக்கியம் வல்லார் இலக்கணம் வல்லாராய் இருப்பதில்லை. இலக்கணம் வல்லார் இலக்கியம் வல்லாராய் இருப்பதில்லை. சமய வல்லார் இலக்கண விலக்கிய வல்லாராய் இருப்பது இல்லை. இலக்கண இலக்கியம் வல்லார் சமய நூல் வல்லாராய் இருப்பது இல்லை. இலக்கண இலக்கியம் வல்லாராய் இருப்போர் சமய நூல் வல்லாராய் இருப்போர் அவற்றை பாடம் சொல்ல வல்லாராய் இருப்பது இல்லை. எழுத்து வல்லாராய் இருப்போர் பேச்சு வல்லாராய் இருப்பது இல்லை. பேச்சு வல்லார் எழுத்து வல்லாராய் இருப்பது இல்லை. அருளியல் வல்லார் உலகியல் வல்லாராய் இருப்பது இல்லை. உலகியல் வல்லார் அருளியல் வல்லாராய் இருப்பது இல்லை. இவ்வாறு ஒன்றில் வல்லார் பிறிதொன்றில் வல்லாராய் இல்லாததாலேயே நாம் அதையே காண்கிறோம்.
அன்றும் காண்கின்றோம், இன்றும் காண்கின்றோம். சென்ற நூற்றாண்டிலே பெருமானார் காலத்திலே நூல் செய்தல், உரை செய்தல், பாடம் சொல்லுதல், பதிப்பித்தல் என்னும் துறைகளுள் ஒவ்வொன்றில் வல்லாரே பலராக இருந்தனர். இயற்றமிழ் ஆசிரியர் என்றே சிலர் வழங்கப்பெற்றதையும் காணலாம். ஒன்றின் மேற்பட்ட துறைகளில் வல்லார் மிகச் சிலரே. வள்ளற் பெருமானார் ஒருவரே செய்யுள் நூல் செய்தல், உரைநடை செய்தல், செய்யுள் நூல்களுக்கு உரை செய்தல், பாடம் சொல்லல், பதிப்பித்தல் என்னும் பல துறைகளில் வல்லாராய் மொழிப்புலமை மட்டுமின்றி மருத்துவம் முதலிய கலைப்புலமையும் வல்லாராய் இவை அனைத்துக்கும் மேற்பட்ட அருட்புலமையும் முற்றினவராய் பன்முக ஞானத்தோடு ஒப்பாரும் மிக்காரும் இன்றி விளங்கினார். இப்போ அவர் படித்ததிலிருந்து அவர் எவ்வளவு விதமான துறைகளில் அவர் முதன்மையோடு இருந்தார் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பலவற்றில் முதன்மையும் தனிச்சிறப்பும் அந்த தலைப்பில் அவர் எந்தெந்த துறைகளில் முதன்மையும் தனிச்சிறப்போடையும் விளங்கினார்ன்றதை இப்போ படிக்கிறேன். முற்கூறியவாறு நூலாசிரியராய், உரையாசிரியராய், பதிப்பாசிரியராய், பத்திரிகை ஆசிரியராய், போதகாசிரியராய், ஞான ஆசிரியராய், வியாக்கியான கர்த்தராய், சித்த மருத்துவராய், சீர்திருத்தவாதியாய், அருட்கவிஞராய், அருள்ஞானியாய் பன்முகத்தோடு விளங்கிய பெருமானார் பலவற்றில் முதல்வராயும் தனிச்சிறப்புடையவராயும் திகழ்ந்தார். பலவற்றில் முதன்மை. தமிழ்நாட்டில் பொதுமக்களுக்கு முதன் முதலாக திருக்குறள் வகுப்பு நடத்தியவர் வள்ளல் பெருமானாரே. தமிழ்நாட்டில் முதன் முதலாக முதியோர் கல்வியை ஏற்படுத்தியவர் வள்ளல் பெருமானாரே. தமிழ்நாட்டில் முதன் முதலில் மும்மொழி பாடசாலை, தமிழ், வடமொழி, ஆங்கிலம் ஆகியவற்றை நிறுவியவர் வள்ளற் பெருமானாரே. தமிழ்நாட்டில் முதல் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் வள்ளற் பெருமானாரே. வள்ளல் பெருமானாரின் தனிச்சிறப்புகள். தமது கொள்கைக்கென்று ஒரு தனி மார்க்கத்தை கண்டவர். தனது மார்க்கத்திற்கு என்று ஒரு தனி சங்கத்தை நிறுவியவர். தனது மார்க்கத்திற்கு என்று ஒரு தனி கொடி கட்டி கொண்டவர். தமது மார்க்கத்திற்கென்று ஒரு தனி மந்திரம் கண்டவர். தமது மார்க்கத்திற்கென்று ஒரு தனிச்சபையையும் கட்டியவர் வள்ளற் பெருமானாரே. இப்போ இதிலிருந்து நம்ம படித்ததிலிருந்து வள்ளல் பெருமான் சாகா கல்வி, அதாவது மரணமில்லா பெருமாள் பற்றி அவர் என்ன சொன்னார்ன்றதை பார்த்தோம். எப்படி அந்த நிலையை அடைந்தார்ன்றதை பார்த்தோம். அதுக்கு அவர் திருவருட்பாவிலேயே அவரே சொல்லிய அந்த அருட்பெரும் ஜோதி ஆனேன் அப்படின்னு சொன்னதையே நம்ம படித்து காமிச்சேன். மேலும் அவர் பன்முக ஞானம், அவருடைய தனிச்சிறப்பு, மேன்மைகள் இதையும் நம்ம பார்த்தோம்.
இத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் வள்ளல் பெருமானாருக்கு தொழுவூர் வேலாயுத முதலியார் அவருடைய மாணாக்கர் பிரம்மஞான சங்கத்துக்கு வந்து ஒரு கடிதம், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வள்ளலாருடைய குணம், அதிசயம், அவருடைய உடல் அமைப்புகள், இதை பற்றி வள்ளலாரை பற்றி ஒரு சிறப்பாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. அதை என்னன்றதை நம்ம படிப்போம். அதோடு கூட கெசட்டில் வந்து வள்ளல் பெருமானுடைய அந்த ஜோதியில் கலந்ததை வந்து அப்போ வந்து கலெக்டராக இருந்த பிரிட்டிஷ் கலெக்டர் கெசட்டில் வந்து பதிஞ்சிருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷன் அந்த அவர் வந்து அந்த இங்கிலீஷில் சொன்னதை வந்து தமிழ் டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்காங்க. அதையும் நான் படிக்க போகிறேன். அது வந்து நம்ம அடுத்த வீடியோவை பார்ப்போம். இது வரைக்கும் பொறுமை காத்து இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.